வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசியை பொறுத்தவரை புதன் பகவான் உங்கள் ராசியின் பத்தாம் இடத்தில் ராகுவுடன் சேர்ந்து ராசிக்கு பனிரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆண்டு பிறக்கிறது. ஆண்டு பிறக்கும் போதே சனி பெயர்ச்சியும் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன செய்ய போகிறது என்பதை பார்ப்போம். தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் நாளில் பிறக்கிறது. இந்த ஆண்டு வருகிற ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று சித்திரை வருட பிறப்பு கொண்டாடப்பட இருக்கிறது. சூரிய பகவான் பனிரெண்டு ராசிகளில் முதல் ராசியாக விளங்கக்கூடிய மேஷ ராசியில் நுழையும் நாள்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ் ஆண்டின் கணக்குப்படி விஸ்வாவசு ஆண்டு பிறக்க இருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இதற்கு உலக நிறைவு என்று பொருள். அதாவது விஸ்வாவசு என்ற ஆண்டின் பெயருக்கான அர்த்தம் இதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க உள்ள விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டில் இந்த மிதுன ராசிக்கு என்ன நடக்கும்? ஆண்டு பிறக்கும் பொழுதே சூரிய பகவான் மேஷ ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் கடகராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சந்திர பகவான் துலாம் ராசியிலும், சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் போன்ற நான்கு கிரகங்களும் மீன ராசியிலும் பயணம் செய்ய போகிறார்கள். இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை வாரி வழங்கும்? உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்டிருந்த அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிய போகிறது இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு. கடந்த காலங்களில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகப் போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகிறது. வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்களுடைய வருமானத்தை அதிகரிக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. மனநலம், உடல் நலம் புத்துணர்ச்சியோடு உங்களை செயல்பட வைக்கப் போகிறது. பெரியவர்களின் ஆசிர்வாதம் எப்பொழுதும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. புது புது முதலீடுகள், செய்யும் தொழிலில் இன்னும் அக்கறை, அதே நேரத்தில் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி வெற்றி பெறப் போகிறீர்கள். இதுவரை தடைப்பட்டு கிடந்த சுப காரியங்கள் உங்களுக்கு இனிதாக நடக்கப் போகிறது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அனைத்து மிதுன ராசி அன்பர்களுக்குமே கிடைக்கப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆண்டு சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நிகழ இருக்கிறது. இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு முக்கியமான புத்தாண்டாகவும் இதனால் தான் கொண்டாடப்பட இருக்கிறது. நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் உங்கள் ராசிக்கு பத்தாவது இடத்தில் வந்து அமரப்போகிறார். இதனால் உங்களுக்கு அற்புதமான யோகம் கிடைக்கப் போகிறது. வேலையில் சிலருக்கு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வதற்கான சூழ்நிலைகள் அமையப் போகிறது. பண வரவு இதனால் அதிகரிக்கப் போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உருவாகும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு நேரடியாக வரப்போகின்ற காரணத்தினால் மகிழ்ச்சிக்கு எந்த குறைவும் இருக்காது. அதே நேரத்தில் கலை சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அனைத்து விதமான மகிழ்ச்சியான யோகங்களை உங்களுக்கு கிடைக்க செய்து அதனால் நீங்கள் மகிழ்ச்சியுறப் போவதை இந்த ஆண்டு பார்த்து கண்டு களிக்கப் போகிறது. பொதுவாகவே கிரகங்களின் சூழ்நிலை சிறப்பாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். எதிர்பார்ப்புகளை அதிகரிக்கவும் எதிர்ப்புகளை தவிர்ப்பதற்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த காலகட்டம், அதாவது இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு முழுவதுமே ஏற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்றங்கள், இதுதான் இந்த மிதுன ராசிக்கு கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக ஆண்டை வரவேற்க தயாராக இருங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் ராசிகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.